என்ன அப்படின்னு அழிப்பான் அப்படின்னாரு அப்படின்னாரு இவர்
ம். ம். அழிப்பு. அழிப்பு ஓ! அப்படிங்களா? ம்.
நாவலர்.
ம்.
சரி ஓகே, ரப்பர் மேட்டு அழிப்பான் பாயா அப்பா கேட்டிருக்காரு.
ம். ம். ஆ, ஆ, ஆ.
ரப்பர் மேட்னா அழிப்பான் பாயா?
அழிப்பாங்க. ஆ.
சரி, ரகரம் மொழிக்கு முதல்ல வரக்கூடாது, இறப்பருங்கிற ரப்பர் தொழிற்சாலை, இறப்பர் தொழிற்சாலைன்னா பிச்சை எடுக்கிற தொழிற்சாலைன்னு ஆயிடுது.
ம். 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 எவ்வளவு அர்த்தங்கள் மாறிடுது.
இறப்பருங்கிற அர்த்தமே மாறி போச்சு.
ஆ உண்மதான், உண்மதான்.
இறப்பர்னா மாறி போச்சு.
சில விடாப்பிடி தமிழறிஞர்னால
ஐயா அப்படி.
நம்ம ஈஸியாக அடாப்ட் பண்ணிட்டு போயிட்டா என்னன்னா தமிழ் வந்து எல்லாத்தையும் உள்ள உள்ளுக்குள்ளே கொண்டாந்துருக்கோம்.
இல்ல, இது ஒரு ட்ரெண்டிங் பண்ணணும் நம்ம. நம்ம என்ன செய்யணும்னா, இது ஒரு ட்ரெண்டிங் பண்ணணும். தமிழ கத்துக்கிறது ஒரு ட்ரெண்டிங்கு அப்படின்னு இன்றைய டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி குழந்தைகளுக்கு புடிச்ச மாதிரி நம்ம வேற மாதிரி ட்ரெண்டிங் பண்ணணும்.
அது ப நிச்சயமாக அது பண்ணாதான் அதுக்கு பெரிய ஆயுதம் வந்து சினிமா.
இல்லைங்களா? அட்வான்ஸா.
ஆனால் சினிமாலே பாட்டு எல்லாத்தையும் வந்து
ம். ம், ம்.
தலைப்பே இங்கிலீஷில் வைக்கிறாங்க.
இங்கிலீஷில் போட்டு இங்கிலீஷில்
தலைப்பே இங்கிலீஷ்.
இப்ப இருக்கிற பாட்டு கேட்குற மாதிரியே இல்லைங்க.
இங்கிலீஷ் தான். டோட்டலா இங்கிலீஷ். இல்ல நிறைய இது இது ஆ இத நம்ம ஆளுங்க பண்றாங்க.
இப்படி பண்ணால் என்னங்க ஆகும் குழந்தைங்களுக்கு? ஆ
ஆர்வத்தை தூண்டும்.
சினிமா ஆக்ட்ரஸ் தான் இத அந்த குக்கு எஃப்எம் இந்த மாதிரி ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், யார் வேணாலும் பேசிடுறாங்க.
ஆமாம்,
கடைசியில இது சமுதாயத்துக்குள்ள சாக்கடைக்குள்ள இருக்கிற கிருமியா இருக்கு. யாருமே போய் தொட முடியாது, எடுத்தும் போட முடியாது.
உண்மைதான்.
தெரியாது. ஆண்டவன்
தமிழ் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக வந்து தாண்டி வந்துருச்சு.
டிஎம்எஸ் இருக்கிற வரைக்கும் தமிழ்
இன்னும் என்ன ஆ இல்லை, இப்போ விவேக்குக்கு அப்புறம் நான் பண்ணல.
படம் பண்ணிட்டு இருக்காங்களா? படம் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணல.
சமீபத்தில் சேலத்தில் ஒரு படம் தெரிஞ்சவர் ஒருத்தர், அது ஒரே ஒரு இது மட்டும் வந்து பண்ணி கொடுங்க, நான் அதுக்காக பண்ண ஒரு அட்வொகேட் கேரக்டரு.
ம். பண்ணல.
ரொம்ப என்னுடைய யூடியூப்பு இது அது நல்லா போயிட்டுருக்கு.
அப்படி போயிடும்.
அதான் இப்போ சொன்னேன், அந்த ஓடிடி படங்கள் வந்து இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு படம் பண்ணிட்டேன்.
ஆமாம், ஆமாம். ம், ம், ம்.
தமிழ் டப்பிங்க்கு மட்டும், டப்பிங் டைரக்டராக.
ஆ டப்பிங்.
நல்லா அதான் சொன்ன மனசில் ஒன்றே ஒன்று தான், இவ்வளவு ஆபாசமாக எடுக்கிற போது தமிழ் சினிமா வந்து அதுக்கு போட்டியாக எடுத்து தான் ஆகணும் அப்படின்ட்டு வேறு வழி கிடையாது.
ஆ.
எல்லா படமும் நான் பண்ண ஒரு பதினஞ்சு படத்தில் பதினஞ்சுக்கு மேலே பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து நாங்கள் பண்ணோம், சின்ன மேலே பேச பண்ணோம்.
ம், ம், ம்.
அதில் வந்து காலே சின்ன மேலே பேச முடித்து பறவைகள் பலவிதம். பறவைகள் பலவிதம் ஓப்பனிங் டேயே வந்து காலேஜ் டே தான் ஓப்பன் ஆகும்.
ம்.
எல்லோரும் ஒன்றா இப்போ மூணு வருஷம் படித்தோம்டா, இப்போ பிரிஞ்சு போகிறோம், அவன் லைஃப்பில் என்ன ஆகிறோன்னு பார்க்கலாம், ஒரு வருஷம் கழிச்சு நம்ம மீட் பண்ணுவோம்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது தான் கதை. அதே மாதிரி ஒரு ஹிந்தி சீரியலு, ஸ்கூல்லேருந்து ஒன்றா வராங்க. ஒன்றா மூணு பையன் மூணு பொண்ணு, மூணு பையனும் மூணு பொண்ணும் கிராஸு.
ம்.
இவனை லவ் பண்ணியிருப்பான், அவன் அவனை லவ் பண்ணியிருப்பான். வளர்ந்ததுக்கப்புறமும் அது கண்டினியூ ஆகி கீழே வந்து நிச்சயதார்த்தம், நிச்சயதார்த்தம் பண்ணுற பொண்ணு மொட்டை மாடியில் இன்னொருத்தனோட படுத்திருப்பான்.
ம்.
இதெல்லாம் வந்து C web series sir, web series நான் டப் பண்ணியிருக்கேன் அதை.
ம். Web series. ம்.
அதனால் சொல்கிறேன், கூட அதை பார்க்க
இல்ல உண்மைதான், உண்மைதான். இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, ரீசெண்டா தமிழ் சினிமாவில் கூட கேரளால இருக்கிற சப்ஜெக்ட் சேம் லேடிஸ் யாருமே அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா முடியாதுங்கிற சப்ஜெக்ட் இன்னைக்கு ட்ரெண்டிங் இல்லை.
இன்னைக்கு ட்ரெண்டிங்.
ஆண் பெண் பழகக்கூடிய எந்த ஒரு தொழில்லையுமே வந்து இந்த பாலியல் மீறல்கள் இருக்கத்தான் செய்யும். நான் கல்லூரியில் படிக்கும்போது மத்திய அரசின் மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தில் ஒரு எம்டியை பார்க்கறதுக்கு என் ப்ரொஃபஸர் போகிறாரு. என் ப்ரொஃபஸர் தமிழ் ப்ரொஃபஸர் சொன்னது, நான் போகிறேன், அவர் ரொம்ப ஃப்ரெண்டு, கதவை தட்டாமல் உள்ளே போயிட்டேன், அவர் இருந்த கோலத்தை பார்த்து பயந்து வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி கதவை தட்டுறேன். இப்போ அவர் ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொல்கிறாரு. அஞ்சு நிமிஷம் கழித்து கதவை திறந்தா எந்த பெண்ணுடன் அவர் அந்த அலங்கோலமான நிலையில் இருந்தாரோ அந்த பெண்ணு வந்து ஒரு ஃபைலை வச்சுட்டு இவர் டிக்டேட் பண்ணுறாரு. ஆ so thank you, ah thank you, okay இதை டைப் அடிச்சு பண்ணாங்க அப்படிங்கிறாராம். இவர் பார்க்கும்போது அவங்க பொசிஷன் வேறு, இவர் திருப்பி கதவை தட்டினோன்னு பொசிஷன் வேறு. இது வந்து நான் சொல்கிறது எழுபதுகளில், நான் எழுபத்தி ஆறு நியூ காலேஜ் சேர்ந்தபோது எழுபத்தெட்டு எழுபத்தொம்போதில் நடந்துச்சு. ஆக ஆணும் பெண்ணும் சேர்ந்து வேலை பார்க்குற இடத்துல வந்து பாலியல் அத்துமீறல்கள் இருக்கத்தான் செய்யும், சில இடங்கள்ல இருக்கும். அது வந்து அவங்கவுங்களுடைய மனநிலைமை பொறுத்தது. சினிமாவில் என்ன எதனால் இது அதிகமாக தெரியுதுன்னா, ஒன்று சினிமா பப்ளிசிட்டி, அவங்களுடைய பாப்புலாரிட்டி இருக்குது, அந்த பப்ளிசிட்டி. இன்னொன்று, என் நீங்கள் ஆம்பளையும் பொம்பளையும் ஒர்க் பண்ணுற எந்த ஆஃபீஸ்லேயும் தொட்டு பேசக்கூடிய வாய்ப்பு கிடையாது. தொட்டு பேசுறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். ஆனால் சினிமாவில் நீங்கள் கட்டி பிடிக்கிறீங்க, அவங்க அவங்களோட கி கிஸ் பண்ணுற மாதிரி கிட்ட போய் பேசுகிறோம். இந்த மாதிரியான ஒரு நெருக்கம் அதிகமாக இருக்கும்போது அந்த நெருக்கத்துக்கு அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு ட்ரை பண்ண தான் செய்வாங்க. இது வந்து ஆண் மீதும் தப்பு இருக்குது, பெண் மீதும் தப்பு இருக்குது சார். நான் வந்து ஆண்களை மட்டும் தப்பு சொல்ல மாட்டேன். பெண்களுக்கும் வந்து இந்த ஒரு நடிகரோட நான் இன்றைக்கு போனால் எனக்கு இத்தனை படங்கள் கிடைக்கும்னு அவங்களும் நினைக்கிறாங்க. இந்த பெண் என்னுடன் வந்தால் இவளுக்கு இத்தனை படம் சொல்லலான்னு இவனும் நினைக்கிறான். இதில் வந்து யாரை நீங்கள் சொல்லுவீங்க? நான் வந்து இந்த இவங்க இவங்க மேலே தான் தப்பு, அவங்க மேலே தான் தப்புன்னு சொல்ல மாட்டேன் சார். உடன் ஏன்னா இன்றைக்கி வர பாலியல் குற்றச்சாட்டுகளை பாருங்கள், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஏன் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சொல்லியிருக்கலாமே? எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி என்ன அவர் பண்ணாருன்னு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம். அந்த ஆணும் அதை சொல்லியிருந்திருக்கலாம். ஆக எல்லாம் முடிந்த பிறகு இன்றைக்கி வந்து இதை வந்து பெருசாக ஃப்ளாரப் ஆகும்போது நானும் இதில் பாதிக்கப்பட்டேன், நானும் இதில் பாதிக்கப்பட்டேன்னு சொல்கிறாங்க. அது இது தப்பாக போகுமான்னு தெரியாது.